அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி கேடரில் உள்ள 4 சீனியர் IAS அதிகாரிகளை முதலமைச்சரின் செய்தி தொடர்பாளர் என்ற போஸ்டிங்கை உருவாக்கி இந்த 4 அதிகாரிகள் தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கான கட்டமைப்பை ஏற்படுத்துகின்றார்கள். காரணம் என்றால் திமுகவினர் உள்ளாட்சி மன்ற தலைவர்களோ மக்களை சந்தித்தால் நிச்சயமாக மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. திமுகவினர் உள்ளாட்சி மன்ற தலைவர்களோ மக்களை சந்தித்தால் நிச்சயமாக மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. இத்தகைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அதிகாரிகளை வைத்து தேர்தல் பிரச்சாரம் ஓடிபி கேட்டாங்க. ஓடிபி நீதிமன்றம் மூலமாக அனுமதி பெற்று இனி ஓடிபியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நலன் காக்கும் ஸ்டாலின் இதில் ஃபுல்லாக முதலமைச்சர் படத்தை போடுறாங்க. மக்களாட்சி என்ற பெயரை வைத்துக்கொண்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்றால் ஏன் தனியார் மருத்துவமனை செல்கின்றீர்கள்? அப்படி என்றால் நீங்கள் நடத்தக்கூடிய அரசு மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லை தானே அர்த்தம். அப்போ எவ்வளோ பெரிய மோசடி வேலைகள், எப்படிப்பட்ட பித்தலாட்டங்கள், எவ்வளோ பெரிய மோசமான நிலைப்பாடை உருவாக்குறாங்க. அப்போ அதனால தான் இன்னைக்கு ஹெச் ராஜா கூட அவர்கள் என்ன சொல்றாரு, நீங்கள் தேர்தலை மையம் வைத்து தான் இந்த பிரச்சாரம் பண்ணீங்களே தவிர்த்து இந்த 4 ஆண்டு காலம் நீங்கள் எங்கே போனீங்க? அதுதான் இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டுக்குது, முதலமைச்சர் படமும் அதில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ண, எங்கே பார்த்தாலும் நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பஸ் ஸ்டாண்டை பார்த்தா முதல்வர் படம், எங்கே பார்த்தாலும் இதெல்லாம் யாருக்கு பணம்? செய்தித்துறை நிறுவனம் பல ஆயிரம் கோடியை செலவு பண்ணது மக்களுடைய வரி பணம். தலைமை சொன்ன கருத்துக்களை அவர்கள் பேசவில்லை. மாறாக சு வெங்கடேசன், திருச்சி சிவா, கனிமொழி போன்றவர்கள் அங்க பேசின பேச்சு பார்த்தீங்களா, அவங்க கூட்டத்தில் இருக்கிற எம்பிக்களை அதை ரசிக்கல. முழுக்க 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 இந்தியாவுக்கு எதிரான, தேச விரோதத்துக்கு எதிரான கருத்துக்களை தான் அவங்க சொல்றாங்க. இந்த மழைக்கால கூட்டத்தில் இந்த 3 எம்பிக்களும் பேசுறது மக்களுக்காக அல்ல, தங்களுடைய கட்சி இருக்கின்றது. அன்னைக்கு இப்ப பாஜகவுடைய பிரதமர் கூட சொன்னாரு, இந்த நாட்டை அழித்தது காங்கிரஸ் கட்சி.
இப்போ முதல்வர் பார்த்தீங்கன்னா இந்த சமீபத்தில் நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களோட பயணம், மக்களை காப்போன்ற பயணம் முதல் கொண்டு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
அதாவது முதல் இந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா 2001லேருந்து 2021லேருந்து வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்தல் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை எதுவுமே அவங்க நிறைவேற்றலை. மாறாக அந்த நிறைவேற்ற ஏன் பண்ணலைன்னா, அந்த நிறைவேற்றினால இதுக்கான நம்ம எங்கே என்ன பண்ண முடியும் பாருங்கள். இன்னைக்கு அந்த அரசு திமுக ஆட்சி வந்தோடனே அவங்க தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா மருத்துவமும் கல்வியும் எனது 2 கண்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பகுதி நேர ஆசிரியர்களுக்கே சம்பளம் கிடையாது, போராட்டம் பண்ணி மறியல் பண்ணி உள்ளே போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரசு டாக்டர்களுக்கு கலைஞர் போட்ட அரசாணை எண் 354 354, அந்த அரசாணை எண்ணை இன்னைக்கு வரைக்கும் 4 ஆண்டு காலமாக அந்த டாக்டர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றலை. டாக்டர்கள் கடந்த மாதம் 11ஆம் தேதி 9ஆம் தேதி 11ஆம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக கால்நடையாக சேலம் மாவட்டத்துடைய மேட்டூர்லேருந்து நடையாக நடந்து சென்னையில் வரும்போது அவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. ஆகவே டாக்டர்களுக்கே அவங்க எதுவுமே பண்ணலை. சுனாமியில் அந்த இறந்து போன டாக்டர்களுக்கு மத்திய அரசு 50 லட்சம் பணம் கொடுத்தது. ஆனால் மாநில அரசு ஜல்லி பைசா கூட கொடுக்கல. கொரோனாவில் இறந்த அந்த சொன்னா அந்த சம்பவம் எல்லாமே கொரோனாவில் இறந்தவங்க டாக்டருக்கு தான். அதே போல் கொரோனாவில் இறந்த டாக்டர் விவேகானந்தன் குடும்பத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் வேலை கொடுக்கல. இந்த அரசு அப்படி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை கையாண்டிருக்குது. அத்தனை திட்டத்திலும் ஃபெயிலியர் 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 என்ற நிலைப்பாட்டிற்கா பண்ணிட்டு இருக்குது. ஆகவே இந்த அரசு தினசரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிஸ்கோ டான்சர் அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடாக கொண்டு வருது இந்த அரசு. இந்த மக்கள் இந்த அரசுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து சமாளிக்கிறதுக்காக புது புது திட்டங்கள், உங்கள் தொகுதியில் முதல்வன் இன்னும் இவ்வளோ நிறைய திட்டங்களை போட்டு நலங்காக்கும் ஸ்டாலினும் புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே உங்கள் தொகுதியில் முதல்வன் என்ற திட்டத்தை போட்டு அரசு துறை அதிகாரிகளை வச்சு தான் அவங்க செயல்படுறாங்க. இந்த ஆட்சியை ரன் பண்ணுவது 4 IAS அதிகாரிகள், அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி கேடரில் உள்ள 4 சீனியர் IAS அதிகாரிகளை முதலமைச்சரின் செய்தி தொடர்பாளர் என்ற போஸ்டிங்கை உருவாக்கி இந்த 4 அதிகாரிகள் தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கான கட்டமைப்பை ஏற்படுத்துகின்றார்கள். காரணம் என்றால் திமுகவினர் உள்ளாட்சி மன்ற தலைவர்களோ மக்களை சந்தித்தால் நிச்சயமாக மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. இத்தகைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அதிகாரிகளை வைத்து தேர்தல் பிரச்சாரம் ஓடிபி கேட்டாங்க. ஓடிபி நீதிமன்றம் மூலமாக அனுமதி பெற்று இனி ஓடிபியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா நலன் காக்கும் ஸ்டாலின் இதெல்லாம் ஃபுல்லாக முதலமைச்சர் படத்தை போடுறாங்க. இது முழுக்க முழுக்க தேர்தலுக்கான நிலைப்பாடு. இப்போ நீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43 கண்டிஷன்ல கேட்குறீங்க. பட்டா வேணுமா, சிட்டா வேணுமா, இருப்பிட சான்றிதழ் வேணுமா, அது வேணுமா, பாலாறு ஓடுகின்றது, தேனாறு வேணுமா, வஞ்சிர மீன் வேணுமா, கெண்டை மீன் வேணுமா, களத்தி மீன் வேணுமா, இப்படிலாம் நிறைய புரூடா விட்டுட்டு தள்ளுறாங்க. இப்போ இங்க இவ்வளோ மண்ணுக்கு வாங்குறீங்க அப்படின்னா அரசாங்கத்தில் அலுவலகம் ஏற்கனவே இருக்கத்தானே செய்யுது. பத்திரப்பதிவு ஆஃபீஸ் இருக்குது, தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, விஓ ஆஃபீஸ் இருக்குது, ஆர்ஐ ஆஃபீஸ் எல்லாமே. அப்போ மக்கள் அங்கே போக இல்லையா? அப்போ இந்த அரசாங்கம் எதற்கு, இந்த அரசு அலுவலகங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பேசாமல் 3 மாதம் இருக்கா அந்தந்த சட்டமன்ற தொகுதியில் அந்தந்த ஊராட்சியில் உங்களை தேடி முதல்வர் திட்டத்தை போட்டு அந்த திட்டத்தின் மூலமாக மக்கள்கிட்ட மனுக்களை வாங்கி அதன் மூலம் செஞ்சுட்டீங்களா, நீங்கள் நிறைவேற்றிட்டீங்களா? அரசு அலுவலகமே தேவையில்லையா உங்களுக்கு? இப்போ மதுபான கடைன்னு இருக்குது, அது ஒரு அது கடையை திறந்து வச்சு மக்கள் குடிக்கிறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சா அது ஒளிச்சு திரைமுறை தானே ஒளிச்சு குடிக்கிறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சா செத்து போனால் 10 லட்சம் பணம் கொடுக்குறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. முழுக்க முழுக்க இந்த அரசு வந்து தேர்தலுக்கான திட்டத்தை வைத்து தான் கருத்தில் கொடுக்கின்றன. இன்னைக்கு உங்கள் நலன் காக்கும் முதல்வர்னும் அங்கங்கே மருத்துவ முகாம் 1000க்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம் ஆரம்பிக்க போறாங்க. இதன் மூலம் மக்களுக்கு, ஏன்னா ஒரு விஷயங்க, நலன் காக்கும் மருத்துவ முகாம் வைக்கிறீங்க, ஆனா ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த அரசு தனியார் மருத்துவமனை நீங்க ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி எங்க பார்த்தாரு ட்ரீட்மெண்ட்? எங்க பார்த்தாரு? தனியார் மருத்துவமனை தானே. ஏன் முதலமைச்சர் எங்க போனாரு? தனியார் மருத்துவமனையில் போனாரு. மாண்புமிகு பாரத பிரதமர் இன்று வரையிலும் அவர் அரசாங்க மருத்துவமனை தான் போறாரு. கேள்விகள் கேட்கிறாங்களே இல்லையா? நாட்டிற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களாட்சியின் தத்துவத்தை நிலைநாட்ட வேண்டுமானால் பெருந்தலைவர் காமராஜர் அரசு மருத்துவமனை சிகிச்சை பெற்றாரு. கக்கன் அவர்கள் ஐயா சிகிச்சை பெற்றார் அரசு மருத்துவமனையில் தான். அப்படிப்பட்ட மிகப்பெரும் உன்னத தலைவர்கள் எல்லாம் அரசாங்கத்தை நம்பிதான் இருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் மக்களாட்சி என்ற பெயரை வைத்துக் கொண்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்றால் ஏன் தனியார் மருத்துவமனை செல்கின்றீர்கள்? அப்படி என்றால் நீங்கள் நடத்தக்கூடிய அரசு மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லை தானே அர்த்தம். அப்ப எவ்வளவு பெரிய மோசடி வேலைகள், எப்படிப்பட்ட பித்தலாட்டங்கள், எவ்வளவு பெரிய மோசமான நிலைப்பாடை உருவாக்குறாங்க. அப்ப அதனாலதான் இன்னைக்கு ஹெச் ராஜா கூட அவர்கள் என்ன சொல்றாரு, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று அதிமுக பேச்சாளர் அண்ணன் எடப்பாடி அண்ணன் ஒரு தலைப்பை வச்சு மக்களை சந்திக்கிறாரு. அந்த சந்திப்பதில் வந்து எல்லா இடத்துலையுமே பாஜக காரர்களும் கூடவே பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. மக்கள் எங்கே பார்த்தாலும் எதிர்கட்சிகள் செல்கின்ற இடத்தெல்லாம் மக்கள் அலையலையாக வந்து கேள்விகள் கேட்கின்றார்கள், கூட்டத்தை கேட்கின்றார்கள். திமுக ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு மனநிலையில் உள்ளார்கள். ஆனால் திமுக என்பது என்ன பண்றாங்கன்னா, கண்டதே காட்சி கொண்டதே கோலம். மக்கள் என்ன எப்படி போனால் நமக்கு என்ன, நாம இங்கே ஆட்சி அமைக்கணும், நாமுடைய அமைச்சர்கள் நல்லா சம்பாதிக்கணும், இதில் நம்ம எப்படி சொல்றது என்ற ஒரே நோக்கத்தை வைத்து தான் தினசரி புது புது படத்தை இப்போ இந்த அரசு அறிவிக்கிற அத்தனை திட்டத்தையும் பாருங்க, புதுசாக சினிமா படத்துக்கு பேர் மாதிரி தான் இருக்குது. அன்னைக்கு காலத்தில் பார்த்தீங்கன்னா வருவான் வடிவேலும் படம், பதில் சொல்வாள் பத்திரகாளி, ஊமை விழிகள், வந்து பட்டினத்தார் படம், திருவிழா தேவியின் திருவிளையாடல், திருவிளையாடல், சரஸ்வதி சபதம் பார்த்தா அந்த படத்துக்கு ஒரு நல்ல தலைப்பு இருக்கும், படத்தில் கதை அம்சம் இருக்கும். இன்னைக்கு வரக்கூடிய சினிமா பாட்டை ரசிக்க முடியுமா? சினிமா படத்துக்கு பேர் என்ன தெரியுமா? கதை எதா இருக்கா? ஒன்றுமே கிடையாது. எல்லாமே இசு கிசு பிசுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே போல் இந்த அரசு மக்களை ஏமாற்றுவதற்காக புது புது பேரில் மக்களை வந்து அப்படியே டக்குன்னு வந்து அந்த அதாவது புயல் மாதிரி வந்து வேகத்தில் வந்து வாமா மின்னல் என்று மக்களை ஏமாற்றிக் கொள்கின்றார்கள். இந்த ஏமாற்றுவதற்காக அரசு துறையில் சம்பளத்தை வாங்கி கொண்டு சீனியர் அதிகாரிகள் PRO உத்தியோகம் பார்க்கின்றார்கள். ஆகவேதான் நீதிமன்றம் தொடர்ந்து கேட்கின்றது, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, எது செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீதிமன்றம் சரியான குட்டு வச்சிருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஆகவே அந்த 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 மக்கள் சேவை என்பதில் நீங்கள் தேர்தலை மையம் வைத்து தான் இந்த பிரச்சாரம் பண்ணீங்களே தவிர்த்து இந்த 4 ஆண்டு காலம் நீங்கள் எங்கே போனீங்க? அதுதான் இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டுக்குது. முதலமைச்சர் படமும் அதில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ண, எங்கே பார்த்தாலும் நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பஸ் ஸ்டாண்டை பார்த்தா முதல்வர் படம், எங்கே பார்த்தாலும் இதெல்லாம் யாருக்கு பணம்? செய்தித்துறை நிறுவனம் பல ஆயிரம் கோடியை செலவு பண்ணது மக்களுடைய வரி பணம். மக்களுக்கு நீங்கள் சாதாரண ஒரு சம்பளம் கிடையாது. பகுதி நேர அரசு ஆசிரியர்களுக்கு வந்து நீங்கள் சம்பளம் கொடுக்க முடியல நீங்கள் யோசிக்கிறீங்க. பல இடத்துல பட்ஜெட் இல்லைன்னு சொல்றீங்க, நிதி இல்லை, நிதி எல்லாம் இருக்குது. எல்லா நிதிகளும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடம் கையில் உள்ளது, வெளிநாட்டில் உள்ளது, தொழில் நிறுவனத்தில் முதலீடு செய்கின்றீர்கள். தமிழ்நாடு முழுக்க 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 இந்த ஆட்சியிலும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் வந்து கூட்டு குர்பானி ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள், மக்களை ஏமாற்றுகின்றார்கள். இந்த ஏமாற்றுவதற்கு அதிநவீன யுத்தி தான் பல்வேறு உங்களை மக்கள் தொகுதியில் நான் உங்களை போல் நான், என்னை போல் நீ என்ன போல நிலைப்பாடு உருவாக்கி மக்களை ஏமாத்துறாங்க சார்.
இப்போ கடம்பூர் ராஜா அவர்கள் ஜெயலலிதா பற்றி ஒரு கருத்து தெரிவிச்சதுக்கு வந்து பெரிய சர்ச்சையாக இருக்குது சார். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
கடம்பூர் ராஜு அவர்கள் சொன்னது உண்மையிலே அது பெரிய சர்ச்சையே கிடையாது. நீங்க கொஞ்சம் ஊர்ந்து வா, வள்ளுவன் இணைத்தானும் நிலைவேக்க அனைத்தானும் ஆண்ட பெருமிதர்னு வள்ளுவன் சொல்லியிருக்காரு. அந்த வள்ளுவன் சொன்ன ஒன்றரை வரியில இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான அர்த்தங்கள் அதில் உள்ள அடங்கி இருக்குது. அதே போலதான் அவர் என்ன சொல்றாரு, 1998 வந்து பாஜக ஆட்சி அமைச்சது. அன்னைக்கு ஆட்சி அமைக்கும் போது ஜெயலலிதா அம்மா ஆட்சியை வாபஸ் பண்ணாங்க. சில கண்டிஷன் கூட்டணி போது சில கண்டிஷன் இதுக்காக கேட்டு வாபஸ் பண்ணாங்க. அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா வாபஸ் செய்யாவிட்டால் இன்னைக்கு திமுக என்ற கட்சியே இருந்திருக்காது. ஏன்னா 98 வாபஸ் பண்றாங்க, 99 திமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சு பார்லிமெண்ட் தேர்தலில் 5 வருஷம் வாஜ்பாய் பிரதமரோட ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ எவ்வளவு சுகபோகங்களை அனுபவிக்கிறாங்க. அப்போ இதில் மக்களுக்கு என்ன லாபம்? எதுவுமே இல்லையே. ஆகவே ஜெயலலிதா அம்மா அந்த விஷயத்தை செய்தது பொறுத்த ஒரு வரலாற்று பிழை என்று நான் கருதுகிறேன் என்று சொன்னார். ஆனால் காரணம் என்ன, அன்னைக்கு சூழ்நிலை அப்படி இருந்தது. ஆனால் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் தமிழகத்தை முழுங்கக்கூடிய நிலைமையில் இந்த ஆட்சி இருக்கின்றது. தமிழகத்தையே முழுங்கி விடுவார்கள் என்ற திமுகவும் திமுக கூட்டணியும் நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவேதான் கடம்பூர் ராஜு அவர்கள் அந்த கருத்தை சொன்னால் தவிர்த்து வேற எந்த உள் கருத்தும் அதில் உள் அர்த்தமும் உள் பிரச்சனையும் அதில் இல்லை.
நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் தரப்பில் பார்த்தீங்கன்னா கனிமொழியும் சு வெங்கடேசன் தான் பேசிக்கிட்டே இருக்காங்க தவிர மற்ற யாருமே அவங்க சைடுலேருந்து பெருசாக அளவு பேசலை. எதுனால சார்?
நாடாளுமன்ற கூட்டத்துக்கு மழைக்கால கூட்டத்தில் நடக்கிற ரேட் அறிவிச்சோன்னா சென்னை திமுக சார்பில் திமுகவுடைய எம்பிக்களை வச்சு ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெஹல்காம் மேட்டரையும் சில கருத்துக்களை தான் சொன்னாங்க. ஆனால் சொன்ன கருத்துக்களை, தலைமை சொன்ன கருத்துக்களை அவர்கள் பேசவில்லை. மாறாக சு வெங்கடேசன், திருச்சி சிவா, கனிமொழி போன்றவர்கள் அங்கே பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டத்தில் இருக்கிற எம்பிக்களை அதை ரசிக்கல. முழுக்க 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 இந்தியாவுக்கு எதிரான, தேச விரோதத்துக்கு எதிரான கருத்துக்களை தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ பகல்கான் விவகாரத்தில் பொறுத்த வரைக்கும் டூரிசத்தில் டெரரிசம் அட்டாக் ஆகுது. அதன் பிறகு சிந்தூர் என் ஆப்ரேஷன் என்ற பேரை வச்சு அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. தீவிரவாதி பயங்கரவாதிகளை ஒழிச்சு கட்டி முடித்தாங்க. அதன் பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வச்சு சர்வதேச அளவில் தன்னுடைய நாட்டினுடைய நிலைமை வெளியில் சொன்னாங்க. இது கனிமொழி அம்மையாருக்கும் தெரியும். ஆனால் திடீரென்று வந்து ஒரு போதனை வந்தது மாதிரி காரணம் என்ன, இங்கு திமுகவில் திருச்சி சிவா அவர்கள் காமராஜரை பற்றி கடுமையான விமர்சனம் செய்தார். அந்த கடுமையான விமர்சனத்தை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி மக்களுக்கும் கொந்தளிச்சு போயிட்டாங்க. அரசியலுக்கு அப்பால் பட்டு காமராஜர் ஏசியர்கள் துவங்கினார் என்ற வார்த்தை தான் திமுகவை நிலைகுலைய வைத்தது. அந்த நிலைகுலைய வைக்கின்ற போதுதான் பல பிரச்சனைகள் வெடிக்கின்ற போது அந்த பிரச்சனை திசை திருப்ப வேண்டி தமிழ்நாட்டில் நாங்கள் மக்களுக்காக இருக்கின்ற மக்களுக்காக அந்த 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 நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தில் இந்த 3 எம்பிக்களும் பேசுவது மக்களுக்காக அல்ல, தங்களுடைய கட்சி இருக்கின்றது. தாங்கள் கேட்ட கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு எதிராகவும் சுதந்திர வேட்கைக்கு எதிராகவும் பண்ணாங்க. அதனாலதான் அன்னைக்கு இப்போ பாஜகவுடைய பிரதமர் கூட சொன்னாரு, இந்த நாட்டை அழித்தது காங்கிரஸ் கட்சி. ஜவஹர்லால் நேரு பாகிஸ்தானை பிரிச்சு கொடுத்தாரு. ஜவஹர்லால் நேரு அந்த வாரில் அந்த சைனா வார் நடக்கின்ற போது அங்கே வந்து சைனாக்காரங்க கொஞ்சம் இடத்த பிடிச்சு அதில் எல்லாமே இடத்த கொஞ்சம் போல இடத்த பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ ஷியாம் பிரகாஷ் முகர்ஜி என்ன கேட்குறாரு, ஏங்க அவன் இடத்த எடுத்துட்டு இருக்கான், அந்த இடத்த நம்ம ரெக்கவரி பண்ணணும், இதுக்கு என்ன வழின்னா ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னார் தெரியுமா? ஏங்க அவன் சைனாக்காரன் என்னங்க கொஞ்சம் போல பாறை மண்ணும் கல்லும் கூளம் கிடந்தா அது பொல்லவும் கள்ளி செடியும் கிடந்தா இதுலங்க, அதில் யாராவது வாழுவாங்களா, யாராவது இருவாங்களா, ஒன்றுமே உண்டாகாது, ஒரு பொருள் கூட செடி கூட வராது, எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போட்டுமே என்ன அஜாக்கிரதையாக சொல்கிறாரு. ஆனால் சியாம் பிரகாஷ் முகர்ஜி என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? நேரு அவர்களே, நீங்கள் எதுக்கு தலையில் தொப்பி வச்சிருக்கீங்கன்னு. அந்த தொப்பியை கழட்டி கீழே போட்டுருங்க. ஏன்னா அவருக்கு தலையில மயிறு இல்லை, முடி இல்லை. அந்த முடி இல்லாததுனால அந்த முடியை இருப்பது போல் மறைத்து கூட தலையில தொப்பி வச்சிருக்கிறாரு. ஆகவே தலையில் முடி இல்லையே, போனா போட்டுமே, எதுக்கு தேவையில்லாத வச்சிருக்கீங்க, தொப்பியை கழட்டி கீழே போடல? இந்த கேள்வி கேட்ட பிறகுதான் கேள்வி மேல் கேள்வி போட்டு காஷ்மீர் மக்களுடைய மனநிலை மட்டுமில்ல, காஷ்மீரில் இந்துக்கள் அங்கே பயங்கரவாதிகளால் தாக்குதலுக்கு உட்பட்டு பல சொல்லல்லா தூரங்களும் ஒரு சில ஜின்னா இப்படி பல்வேறு, ஏன்னா பாகிஸ்தான் நாடை வந்து அவங்க வந்து பேசிக்கலே பிரியல்ல, மதத்தால் புலவு செய்யப்பட்ட நாடு அது. இந்தியாவுடைய கூட்டு சேர்ந்து இந்தியாவில் எல்லாரும் சுதந்திரத்தை பெற்று சுதந்திரம் கிடைத்த மறுநாளே ஒரு மதத்தின் பேரில் நாட்டை பிளந்த துரோகிகளுடைய அவருடைய அந்த கூட்டத்திற்கு காங்கிரஸ் ஆதரவாக இருந்து செயல்பட்டார்கள். ஆகவே தான் நாடாளுமன்றத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பல கருத்துக்களை வெளியிட்டார்கள். ஆகவே அதுதான் ஒரு பாஜகவோட எம்பி சொன்னார், இங்க பாருங்க, பிரியங்கா காந்தி சொன்னாங்க, நீங்க பாகிஸ்தான்ல நீங்க ஆதரவு கொடுக்குறீங்க, பல நம்முடைய தேச விரோத செயல்பாட்டுக்கு ஈடுபட்ட நாடுகளாக ஆதரவு கொடுக்குறீங்க, ஆப்கானுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அதனால நீங்க வந்து உள்ளத்தை அங்கேயும் உடலை இங்கே வச்சு பண்ணாதீங்க, இங்கே இந்த நாட்டுக்கு தேசபக்தி இருந்தால் வாழ்ந்தா இங்கே வாழுங்க, இல்லை நீங்கள் உங்களுக்கு அங்கே ஆதரவு அங்கே போய் வாழ்ந்துட்டுங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்னு சொல்லுங்க. இப்படி இறையாண்மைக்கு எதிராகவும் பிரிவினைவாதத்துக்கு எதிராகவும் இதெல்லாம் ஒரு நாட்டுடைய போர் தந்திரத்தை எப்படி வெளியில சொல்ல முடியும்னு சொல்லுங்க. ஒரு நாட்டுடைய இறையாண்மை போர் தந்திரத்தை வெளியில சொல்லுங்கன்னு சொன்னா எவ்வளவு மோசமான அவங்களுடைய சிந்தனை என்ன? குழப்ப வேண்டும் மக்களை, இப்போ ஏதாவது ஒன்று சொல்லி குழப்ப வேண்டும். நீங்க தமிழ்நாட்டில் பாருங்க, எவ்வளோ ஊழல், எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ வருமானம் வருது, இந்த வருமானம் எங்கே போச்சு, இவங்களை வெள்ளரிக்கை தர முடியல, இருந்தாலும் பணம் கொண்டா பணம் கொண்டா பணம் கொண்டான்னா எப்படிங்க வந்து எப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடத்துறாங்க. இதனால தான் இதெல்லாம் திசை திருப்ப காமராஜர் பேச்சிலிருந்து பிரச்சனை திசை திருப்பதான் 3 எம்பிக்களும் அங்கு நாடாளுமன்றத்தில் ஒரே கூப்பாடு போட்டார்கள். ஆனால் அந்த கட்சியிலோட கூட்டணி, இந்தியா கட்சியிலோட கூட்டணி எம்பிக்களே அதை பற்றி யாருமே பெருசாக பேசிக்கிடலை. தமிழ்நாட்டில் இவர்களுக்கு இந்த ஜெயிப்பது முழுக்க முழுக்க இறையாண்மைக்கு எதிராகவும் தமிழ் சமூகத்துக்கு எதிராகவும் உள்ள நிலைப்பாடு உருவாக்கினார்கள். இதை கண்டிப்பாக மக்களும் புரிந்து கொண்டார்கள் சார்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆணவ கொலை திரும்பி நடந்திருக்கு சார். ஆனால் முதல்வர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஆணவ கொலை நடக்காது, நாங்கள் நடக்க விட மாட்டோன்ற மாதிரிலாம் ஒரு அறிக்கை விட்டுருந்தார் ஆட்சிக்கு வர முன்னாடி. இப்போ நடந்திருக்கு, அதை பற்றி வாயை திறக்காம அமைதியாக இருக்காரு. ஏன் இந்த மாதிரி ஆணவ கொலையை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு, என்ன காரணம் சார்?
அதாவது இந்த ஆணவ கொலை என்பது ஒரு காதல் விவகாரம். இப்போ அந்த காலத்தில் நிறைய தலைவர்கள்லாம் காதலிச்சாங்களே, நிறைய பேர் காதலிச்சுக்கெல்லாம் கல்யாணம் இருக்கிறாங்க. KP Sundarambal, MS Subbulakshmi, Indira Gandhi, Rajiv Gandhi, ராஜீவ்காந்தியுடைய மகளான பிரியங்கா காந்தி, இந்தியாவில் நிறைய சொல்லலாம், லட்சக்கணக்கான பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள்லாம் அந்த நேரத்தில் வந்து ஒரு பெருசாக அது தெரியாமல் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஏன் இந்த பிரச்சனைனா, கடந்த ஆட்சியில விட 2006 திமுக ஆட்சியை விட இந்த முறை ஏன் இவ்வளோ திமுக ஆட்சி வந்த உடனே யாருக்கும் எதை கண்டும் பயம் கிடையாது, யாருக்கும் எதை கண்டும் பயம் கிடையாது. ஆகவே தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி சிதைவடைஞ்சு போவதற்கான நிலைப்பாடு உள்ளது. இந்த பிரச்சனையை, இந்த ஆணவ கொலைகளை தமிழ்நாட்டில் ஒரு சில நபர்கள் தான் ஜாதி சங்கத்தை வைத்துக்கொண்டு பிரச்சனையை பெருசாக்குகின்றார்கள். ஆகவே ஜாதி என்பது ஒரு லட்சுமண் ரேகா. அந்தந்த இனத்தில் அவங்கள இவ்வளவு பேசுறாங்க, ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு திமுக கூட்டணியில் உள்ளவங்களே பேசுறாங்களே. நீங்க உங்க வீட்டில் ஆடு மாடு கோழி வளர்க்குறீங்க, நாய் வளர்க்குறீங்க, அதுக்கு மட்டும் நல்ல ஜாதி நாயை கொடுங்க கேட்குறீங்களா இல்லையா? ராஜா போல நாயை கொடுங்கன்னு சொல்றீங்க, பொம்மரிய நாயை கொடுங்கன்னு சொல்றீங்க, அது 10 லட்சம் ஆனாலும் பரவாயில்லன்னு கேட்குறீங்களே. ஒரு ஆடு மாடு கோழி போது நல்ல ரகமாக பாருப்பா, நல்ல பால் கறக்கணப்பா ஏன் கேட்குறீங்க? அப்போ மனித சமுதாயத்தில் யாருமே இன்னைக்குள்ள ஜென்ரேஷன் யாருமே அது பெருசாக நினைக்கல. ஆனால் ஜாதி சங்க தலைவர்கள் சிலர்கள், திமுகவுடன் கூட்டணியில் இருப்பவர்கள் திட்டமிட்டு இதை எக்ஸ்போர்ட் செய்து அந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தின் பெயரை சொல்லுவது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு நிலைப்பாடு. ஆகவே ஜாதி இப்போ எந்த பேரன்ஸும் நீ காதலி கல்யாணம் பண்ணி யாரும் சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குது, அடங்கமாறு அத்துமீறு. இதெல்லாம் நீங்கள் நான் அதை சூகசமாக தான் சொல்கிறேன். ஸோ இந்த நிலைமைக்கு காரணம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த ஆட்சி வந்த பிறகு யாருக்கும் பயம் கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் தான் எடுப்பதை எந்த விதத்திலும் போடலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றால் இது போன்ற சம்பவங்கள் வருகின்றது. பள்ளிக்கூடத்தில் மகேஷ் பையன் எப்படி என்ன சொல்றாரு, நமக்கெல்லாம் கடவுள் கலைஞர்னு சொல்றாரு. அப்ப எப்படியா நீங்க ஒரு கல்விக்கூடத்துல போய் நமக்கெல்லாம் கடவுள் கலைஞர்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல இந்த மோசமான திராவிடியன்ஸ் ஆட்சியில வந்து நீங்க நியாயங்கள் எப்படி கிடைக்கும்? பிள்ளைகள் வேலைக்கு போறாங்க, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, கணவன் வேலைக்கு செல்கின்றார், மாலையில் வீடு வந்தால்தான் வகை, இல்லாவிட்டால் கரி புகை என்ற நிலைப்பாடு இருக்கின்றது சார். தமிழ்நாட்டில் வந்து ஒரு மக்களுக்குடைய வாழ்வாதாரத்துக்கு, அந்த உத்தியோகத்துக்கும் வாழ்வாதாரத்துக்கும் அவங்களுடைய பாதுகாப்புக்கும் இந்த அரசு உத்தரவாதம் கிடையாது. சைனா பொருள் மாதிரி இந்த ஆட்சியில் பொதுமக்களுக்கு நோ கேரண்டி நோ வாரண்டி என்று சைனா பொருளை யூஸ் அண்ட் த்ரோ போல ஒரு நிலைப்பாடை இந்த அரசு ஏற்படுத்துகின்றது. ஒரு நாளைக்கு சங்கிலி போன்ற கொலை, கொலை, கொள்ளை, வழிப்பறி, போதை இதெல்லாம் உச்சத்துல போய் நின்று யாரை கேட்கறதுக்கு எங்க இடத்த எந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கு சென்றாலும் தீர்ப்பு கிடையாது, அதுக்கு சரியான தீர்வு கிடையாது. மக்களை நடுத்தூர்ல விட்டுக்கிட்டு மக்களுடைய வரிகளையும் வாங்கிக்கிட்டு மக்களை கொல்லாத கொன்னு இந்த மாதிரி பாடுபடக்கூடிய நிலைப்பாடு இருக்கின்றன. இந்த ஆட்சியில் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த ஆட்சியிலால் மக்களுக்கு நிம்மதி கிடையாது. தினசரி 10 கொலை, தினசரி 10 கொலை, யாருக்கு எதற்கு நினைக்க. இன்னைக்கு கூட ஒரு பார்த்தீங்கன்னா புழல் ஜெயிலேருந்து கைதிகளை சென்னையில் வந்து உங்களுக்கு கோர்ட்டில் வந்துட்டு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த கைதிகள் வந்து காவல்துறை பலார் பலன்னு அடிக்கிறாங்க, ஜெயிலர் போலீஸை அடிக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து அதாவது சிறை என்பது அறமாக கூடியதான் அந்த சிறைத்துறை என்பது. இன்னைக்கு சிறையில நல்லவங்க போனா கூட அங்கே போய் அயோக்கியனாக ஏன் வாரா காரணம் அங்கேயும் நன்னெறி கேள்வி கிடையாது. ஏன் அந்த எவ்வளோ இருக்குது, மகாத்மா காந்தியுடைய எவ்வளோ சத்திய சொன்ன புக் இருக்குது, எவ்வளோ வாழ்க்கை வரலாறு புக் இருக்குது, இதெல்லாம் அந்த கைதிகள்கிட்ட கொடுக்கலாம், படிக்கலாம், அவங்கள தொழில் ரீதியாக உருவாக்கலாம். அந்த எண்ணமும் இவங்க யாரும் பண்ண கிடையாது. இப்படி மொத்த மொத்தமாக உள்ள இருந்தாலும் நிம்மதி கிடையாது, வெளியே இருந்தாலும் நிம்மதி கிடையாது. வீட்டுல இருந்தாலும் வீட்டுல வந்து கொள்றான், வெளியில போனா ஆள்மாய் கொள்றான், வழியில பொம்பளைங்க லேடிஸ் நடந்து போனா செயின் அறுத்துட்டு போறான். எப்படிலாம் பிரச்சனைங்க, ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா? இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சண்ணே, அது சொன்ன வெக்க கேடு, நான் சொல்லாட்டி மனக்கேடு என்ற பாடல் வரியா சொல்லக்கூடிய நிலைமை இந்த அரசு சாமானிய மக்களை தள்ளி உள்ளது என்றால் இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பணம் சம்பாதிக்க நோக்கம் என்று இருக்கின்றார்கள். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு அதிகாரம் வல்லமையா இருக்க வேண்டும் நினைக்கிறார்கள். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அரசு இயந்திரங்கள் தங்களுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும், தங்களுக்கு கைப்பிள்ளையாக இருக்க வேண்டும், கைப்பாவையாக இருக்க வேண்டும். வாழக்கூடிய மக்கள் எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன? அவங்களுக்கு அந்த 1000 ரூபா நிதியை கொடுத்த அந்த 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 பணத்தை கொடுத்தோம்னா மக்கள் அப்படியே வாங்கிக்கிட்டு, ஒரு வேலூர் ஒரு அமைச்சர் இருக்கார், அவர் சொன்னார்ல, செல்லு வாங்கலாம், நீங்கள் அங்கே பேசலாம், நீங்கள் இங்கே பேசலாம் சொல்லிட்டு ஓசி தாசி வேசி சைவம் வைஷ்ணவம் சொல்லி இப்படியே அந்த மந்திரி சபையில் எந்த மந்திரியாவது ஒரு மந்திரியாவது மக்கள் ஏற்றக்கூடிய ஒரு நயப்புடன் பேசுறாங்களா சொல்லுங்க. அத்தனை பேரும் உள்ளாட்சி மன்ற தலைவரை கண்டாலும் மக்கள் பயப்படுறாங்க, எம்எல்ஏ கண்டாலும் மக்கள் பயப்படுறாங்க. ஒரு பஞ்சாயத்துக்கு போக முடியல, போலீஸ் ஸ்டேஷன்ல பஞ்சாயத்துக்கு போக முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, தொழில் கூட நடத்த முடியல. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறை சார்ந்த மக்களும் சொல்லல்லா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்றால் முதலமைச்சர் எதையும் செவி கொண்டு கேட்கவில்லையோ என்ற நிலைப்பாடு உள்ளது. ஆகவேதான் சொல்ல இந்த அரசை வழிநடத்தது 4 IAS அதிகாரிகள் தான் நடத்துகின்றார்கள். 4 IAS அதிகாரிகளும் அவருடைய மனநிலை எப்படின்னா தந்தானை துதிப்போமே என்ற நிலைப்பாடும் உள்ளார்கள். மக்கள் எக்கேடு கெட்டு போல என்ற எண்ணமும் அவர்களுக்கும் இல்லை. ஆகவேதான் தமிழ்நாடு முழுக்க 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 கொலைக்களமாக ஆகி கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய உடைமைகளையும் கேட்ட நிறைய கோயிலுக்கு போகும்போது போர்டு போட்டுவாங்க, உங்கள் உடைமை பத்திரம் இன்னும் போட்டுப்பாங்க. காரணம் என்ன, கூட்டம் பயங்கரமா இருக்கும். பிக் பாக்கெட் எடுக்கும், பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிடுவான், செயின் எடுக்கும், செயின் எடுத்துட்டு போயிடுவான், எப்படா செல்லு அடிக்கிறோம் செல்லு அடிச்சுட்டு போயிடுவான். ஸோ அதனால என்னன்னா உங்கள் உடைமை பத்திரம் என்பதில் ஒவ்வொருவரும் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை நாம தான் உஷாராக இருக்க வேண்டும் தவிர்த்து இந்த அரசை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அரசை நம்மளே டோட்டலாக கை கழுவிட்டாங்க. ஆகவே நீங்களும் 2026 இந்த ஆட்சியை கைகழ வேண்டும் என்றுதான் நம்முடைய NDA கூட்டணி தலைவர்களும் சொல்லுகின்றார்கள்.